Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எந்த படத்தை நான் விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெர்மி சால்னியர் அவர்களின் இயக்கத்தில் ஆரோன் பீர் மற்றும் ஆனா சோஃபி அவர்களின் நடிப்பில் வெளிவந்த ஒரு action thriller படமான ரெபல் ரிட்ஜ் அப்படின்ற படத்தை பத்தி தான் பேச போறேன். சமீபத்தில் அந்த படம் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தேன். இந்த படம் எப்படி இருக்குன்றதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதையை பத்தி பேசுவோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம HERO ஆரோன் இருக்கார் பார்த்தீங்களா, ஒரு காட்டுக்குள்ள சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. காடுன்னு சொல்றதோட ஒரு காட்டுக்குள்ள ஒரு ரோட்ல சைக்கிள் ஓட்டிக்கிட்டு ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு ஜாலியா சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறாரு. பின்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு ஒரு போலீஸ் வேன், ஒரு போலீஸ் கார் வந்து இவர் ஹார்ன் அடிச்சு வழி விடு வழி விடுந்து இவர் ஹெட்ஃபோன் போட்டனால கரெக்டா பின்னாடி என்ன வருதுன்றது இவருக்கு தெரியவே இல்லை. ஏன்னா காடு தானே, போய்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை தாங்க முடியாத அந்த போலீஸ் ஆபீசர்ஸ் என்ன பண்றாங்க, காரை வச்சு அவரோட சைக்கிளை முட்டிடுறாங்க. முட்டினத உடனே மனுஷன் கீழே பொத்துன்னு ஊந்துடுறாரா. ஊந்ததுக்கு அப்புறமா இவர் ஒரே டென்ஷனு, ஏன்டா என்ன முட்டினீங்க, ஹார்ன் அடிச்சிருந்தா விலகி இருப்பேனே அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு அந்த போலீஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, டேய் ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து உனக்கு ஹார்ன் அடிச்சிருந்தா வரேன், நீ ஒதுங்க மாட்டற, உன்னை பார்த்தா சந்தேகமாகுது, போதையில இருக்கிறியா அப்படின்னு சொல்லி இவரை ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணுவானுங்க. பண்ணோன்னே இவர் என்ன சொல்லுவாரு, நான் போதையிலலாம் இல்லைங்க, நான் ஒரு நேவி ஒரு நேவி ஆஃபீஸர், நானே ரிட்டையர் ஆயிட்டேன். இப்போ வந்து நான் எங்க போயிட்டு இருக்கேன்னா அமெரிக்கால இருக்கிற ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கிறேன். அங்க என்னோட கசினை தூக்கி ஒரு சந்தேக கேஸ்ல உள்ள போட்டானுங்க. அவனுக்கு பாத்தீங்கன்னா ஜெயில் உள்ள ஒரு கேங்ஸ்டர் கேங்கால மிகப்பெரிய அச்சுறுத்தல் வருது. அதனால அவன் பயப்படுறான் உள்ள இருக்கிறதுக்கு. இப்ப நான் அவனை போய் ஜாமீன்ல எடுத்து அவனை காப்பாத்தி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ட்ரக் வாங்கி ஒரு பிசினஸ் பண்ண போறோம், அதுக்கு தான் நான் வேக வேகமா போயிட்டு இருக்கேன் அப்படின்னதுக்கு இவர் சொல்றது வந்து அந்த போலீஸுங்க நம்ப மாட்டாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு கருப்பர், அந்த போலீஸ் வந்து வெள்ளைக்காரங்க. ஸோ இவங்க வந்து அவரோட அந்த ஒரு அப்பியரன்ஸ் வச்சு இவன் தப்பு தான் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி இவனோட பேக்கெல்லாம் செக் பண்றாங்க. உள்ள பார்த்தா ஒரு முப்பதாயிரம் டாலர் வச்சிருக்காரு. உடனே போலீஸ்க்கு இன்னும் டவுட் வந்துருது, நீ ஏதோ ஒரு தப்பான வழியில தான் அந்த காசை சம்பாரிச்சிருக்க, அதனால இந்த காசெல்லாம் கொடுக்க முடியாது, இப்போதைக்கு உனக்கு ஒரு நல்லது என்ன பண்ணுவோம்னா இந்த காசை மொத்தமா என்கிட்ட கொடுத்துடு, நீ கிளம்பிடு, இல்லைன்னா உன்னை தூக்கி ஒரு வருஷம் உள்ள போட்டுருவோம் அப்படின்னு மிரட்டின உடனே ஹீரோவுக்கு ஒன்றும் புரியல. ஏங்க நான் நேர்மையாக தாங்க சம்பாரிச்சேன், அந்த காசு எனக்கு எப்படி வந்தது அப்படின்ற டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது, ஸோ அந்த டாக்குமெண்ட்டை பாருங்க, என்கிட்ட இருக்கிற பழைய ட்ரக்கை வித்த காசுங்க அது, நான் அதுக்கப்புறம் நான் நேவியில் ஒர்க் பண்ண காசு அப்படின்னு டாக்குமெண்ட்லாம் காமிக்கிறாரு. ஆனால் அவங்க ஒத்துக்கவே இல்லை. சரி பரவாயில்ல கூட நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோன்னு ஹீரோ அங்கேயே விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் HERO என்ன பண்றாரு, கையில முப்பதாயிரம் டாலர் எதுக்கு இருந்தது, இருபதாயிரம் டாலர் வச்சு ட்ரக் வாங்கி பிசினஸ் பண்ணுவோம், பத்தாயிரம் டாலர் வச்சு அவங்க கசினை, அதாவது கிட்டத்தட்ட ஒரு தம்பி மாதிரி அவரை வந்து வெளில எடுக்கணும், ஏன்னா அவரோட உயிருக்கு ஆபத்து ஜெயில் உள்ள அப்படின்றனால தானே காசு சேர்த்து வச்சாரு. இப்போ அது இல்லாம எப்படி காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிறாரு. நின்னுட்டு அந்த போலீஸோட உயர் அதிகாரிகள் இவர்கிட்ட இருந்து காசை பிடிங்கன்னு போனாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலு, ஆனா கமிஷனர் லெவல்ல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு. அவர்கிட்ட போய் இந்த கதையெல்லாம் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, டேய் மொத்தத்துக்கும் நான் தாண்டா காரணம், நான் தாண்டா எங்க போலீஸ்களை அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறேன், ஸோ உன் காசு மேல எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, ஏன்னா அமெரிக்க சட்டப்படி ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு ஒருத்தரோட காசு மேல டவுட் வந்துருச்சுன்னா அதை வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி HERO வெளில அனுப்பிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் HERO வெளில போயிட்டு ஒரு லாயரை நான் கூப்பிட்டு வந்து வாதாடணும்னு சொன்னா அந்த லாயர் ஒரு அமௌண்ட் கேட்கறான். அந்த அமௌண்ட் கொடுக்கறது இவர்கிட்ட காசு இல்லை. அப்புறம் இவர் கூட பிசினஸ் பார்ட்னரா இருந்தவர்கிட்ட கேட்கறாரு. கடைசியில பார்த்தா அந்த பிசினஸ் பார்ட்னரோட இடத்துலயும் போலீஸ் வந்து ரைடு போயிடுறாங்க. எதனால இவர் மேல இருந்த டவுட்ல, ஏன்னா இவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லைங்களா, அந்த பிசினஸ்ல இருந்து தான் எனக்கு ஒரு அமௌண்ட் வந்து அவரோட ரெஸ்டாரண்ட்ல போய் செக் பண்ணும்போது அவர்கிட்டயும் காசு கொடுக்க முடியாத நிலைமை. அதனால என்ன பண்ற ஹீரோ, வக்கீல் கிட்ட போனாலும் காசு இல்லை, யாருக்கிட்டையும் காசு இல்லை. ஆனா அவனை என் சொந்தக்காரன் எப்படியாவது வெளில எடுக்கணும், அதுக்கு ஒரே வழி இந்த போலீஸ் கிட்ட போய் சண்டை போட்டாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாரு. நான் கோர்ட்ல கேஸ் போடுவேன் அப்படின்னு போலீஸ் கிட்ட மிரட்டணும்னா போலீஸ் என்ன சொல்றாங்க, உங்க காசு சுத்தமாக கொடுக்க முடியாது, என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னும் போது ஃபைனலாக ஒரு ரொம்ப பேசினதுக்கு அப்புறம் கெஞ்சி கூத்தாடினதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ என்ன சொல்றாரு, அந்த பத்தாயிரம் மட்டும் கொடுங்கயா, இருபதாயிரம் நீங்களே வச்சுக்கோங்க, பத்தாயிரத்தை கொடுத்தீங்கன்னா அவனை நான் வெளில எடுத்துறேன், அதுக்கப்புறம் நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன் விடுங்க அப்படின்னதுக்கு அந்த பத்தாயிரம் கூட கொடுக்க மாட்டேன்னுறாங்க. இதுக்கப்புறம் நான் சட்டப்படி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வக்கீல் கிட்ட போனா அங்க வக்கீலோட அசிஸ்டன்ட் ஒருத்தன் இருக்காங்க, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு தான் வந்து பாத்தீங்கன்னா நான் ஹீரோயினா சொன்னேன் பாத்தீங்களா, ஆனா சோஃபி. அவங்க என்ன சொல்றாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், ஏன்னா உங்க நிலைமையில நானும் இருந்திருக்கேன், உங்களோட கஷ்டம் புரியுது, நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே சப்போர்ட் பண்றேன்னு இவங்க ரெண்டு பேரும் கேஸை பத்தி பேசிட்டு இருக்கும்போது தான் ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஜெயிலில் வந்து இருந்தார் பாத்தீங்களா ஒரு கசின், ஒரு கேங்ஸ்டரால அவருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னு அவனுங்க வந்து கொன்னுறானுங்க அந்த கசினை. கொன்ன நியூஸ் வந்து இவர் கேள்விப்பட்டோன்னா பயங்கர ஷாக்கு இவருக்கு. அட பாவீங்களா, அவனை வெளில எடுக்கணும்னு தாண்டா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் டாலருக்கு போராடுனுக்கிறேன், கடைசியில் வந்து அவன் செத்தே போயிட்டானா அப்படின்றனால ஹீரோ அப்பதான் ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. இருங்கடா, என் மேல பொய் கேஸ் போட்டு கடைசியில் என் கசின் வந்து உங்களால தான்டா செத்து போயிட்டான், அவனை கரெக்டான டைம்ல நான் ஜாமீன்ல வெளில எடுத்திருந்தேன்னா அவன் போயிச்சிருப்பான், நானும் வந்து என் வேலையை பார்த்துருப்பேன், கடைசியில் அவன் செத்து போனதுக்கப்புறம் இப்போ எனக்கு யாருமே கிடையாது, இதனால இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் பண்ற இந்த தவறான செயல்களை வந்து நான் அப்பட்டமா வெளில கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து அந்த அட்வொகேட் ஆனா சோஃபி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆக்ஷனான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவில் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் தண்டனை கிடைச்சதா இல்லையா, ஹீரோ எப்படி வந்து ப்ரூவ் பண்றாரு இவர் இன்னசென்ட் அப்படின்றது தான் அந்த படத்தோட மீதி கதையை. ஸோ இப்போ இந்த படத்தோட கதை வந்து கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தை ஸ்க்ரீன் பிளே வைஸ் விஷுவலாக இவங்க இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்காங்களா அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாகவே இந்த படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் அன்வான்டான சீன்ஸ், தேவையில்லாத ஆக்ஷன் அப்படின்னு இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு கதையாக தான் போகுது. நல்லா ஒன்றி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஓரளவுக்கு தமிழ் படம் ரேஞ்சுக்கு நல்ல கதையாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க, தேவையில்லாத ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வரல. இது மட்டும் இல்லாமல் நம்ம பாரஞ்சித் அவர்கள் இங்கே நடக்கிற இந்த ரேசிசத்தை பற்றி நிறைய படம் எடுக்கிறாரு. ஸோ இது வந்து அமெரிக்காலே நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. ஆனால் அங்கேயும் நடக்குது பாரியா, கருப்பாக இருக்கிறனால தான் எனக்கு வந்து சந்தேக கேஸில் புடிச்சின்னு போய் என் காசெல்லாம் தூக்கின்னு போனானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு படம் அங்கேயும் எடுத்துருக்காங்க இந்த ஹீரோவை வச்சு. ஸோ இது வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஏன்னா இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு சில இயக்குநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. உலகம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நல்லா வெளிச்சம் போட்டு காமிச்சிருது இந்த படம். இருந்தாலும் இந்த படத்தோட கதை ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் லேகிங்காக போனாலுமே செகண்ட் ஹாஃப் வந்து பிக்கப் ஆகி ஃபுல் ஆக்ஷனாக மாறிடுது இந்த படம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நான் லேகிங்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேன். இந்த படத்தோட கதையை அவங்க கன்வே பண்ணுற விதம் இந்த லெவலுக்கு ஸ்லோவாக எமோஷனலாக தான் கொண்டு போனோம். அப்படி கொண்டு போனால் தான் செகண்ட் ஹாஃப்ல ஹீரோ பண்ணுற ஆக்ஷனை நம்மளால ஏற்றுக்க முடியும். இல்லைன்னா இவன் ரவுடி பாயிண்டா, இவன் இவன் பாரு காசை புடுங்கினோடனே இறங்கி அடி ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் ஹீரோ மேல வரக்கூடாதுன்னு இந்த படத்தோட இயக்குனர் அவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த படத்தை ரொம்ப ஹேண்டில் பண்ணி சென்டிமெண்டா எடுத்துட்டு போயிருக்காரு. அதனால அந்த படத்துல பெருசா நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி எனக்கு பெருசா தெரியல, எல்லாமே பாசிட்டிவ் தான். ஆனா கொஞ்சம் பொறுமையா இது வந்து ஒரு ஆக்ஷன் படம், ரெபல் ரிட்ஜ்னு பேர் வச்சுட்டாங்க, ஆரம்பத்துல இருந்து சுட்டுக்கினே இருப்பானுங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த படத்தை நீங்க எதிர்பார்த்து பார்க்க வேணாம். ஆரம்பத்துல இருந்து ஒரு கதையா போய் அளவான ஆக்ஷனோட நல்ல ஒரு ஸ்டோரி, நல்ல ஸ்கிரீன் பிளேயோட எடுக்கப்பட்ட ஒரு படம். வீக்கெண்ட்ல இந்த படத்தை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்துல நடித்த நடிகர்கள் அத்தனை பேரும் சூப்பரா நடிச்சிருந்தாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து இந்த படம் அவைலபிளா இருக்கு. வீக்கெண்ட்ல பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த படத்துக்கு சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூணு.